அணுவிலும் கணுவாய் நீக்கமற நிறைந்திருக்கின்ற பரம்பொருளை வணங்கி, GURU BHOGAR பெருமான் அவர்களை வணங்கி, வைத்தியர்கள், வாதிகள் மற்றும் எனது அன்பான மக்களையும் வணங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நாம் கந்தகம் வாடை இல்லாமல் செய்வது. நிறைய பேர் கந்தகம் வாசனை எடுக்க முடியல சாமி, மருந்து செஞ்சால் கூட கந்தக வாசனை வருது, அதை பற்றி குருஜி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த பதிவு கொடுக்குறேன். நுரக்கொட்டை வாங்கிக்கோங்க. நுரக்கொட்டைன்னா நம்ம நகையை மெருகு ஏற்றுவாங்க இல்லையா, அவங்க அந்த நுரக்கொட்டையை போட்டு தான் சுத்தம் பண்ணுறதுக்காக ப்ரஷ்ஷில் போட்டு அடிப்பாங்க, நுரையாக வரும். நுரக்கொட்டை, புண்ணாங்கொட்டை பல பேர்களில் அதை சொல்லுவாங்க. நுரக்கொட்டை அரை கிலோ வாங்கி நசுக்கி எடுங்க, உடைங்க. உடச்சிட்டு ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் போடுங்க. கால் கிலோ கந்தகம் பாக்கு அளவாக உடச்சி அதில் போடுங்க. தண்ணி ஒரு ரெண்டரை லிட்ரு ஊற்றுங்க அதில். மூணு நாள் இருக்கட்டும். மூணு நாள் பொறுத்து எடுத்து தெளிவு நீர் எடுத்துக்கங்க. அந்த கந்தகம் போட்டிங்களே அந்த கந்தகத்தையும் எடுத்துங்க. அந்த நுரக்கொட்டையினுடைய தோல் இனிமேல் நமக்கு தேவைப்படாது. அந்த தண்ணியை பாத்திரத்தில் ஊற்றி இந்த சுத்தமாக பொறுக்கி எடுத்த அந்த நெல்லி கந்தகத்தை அதில் தண்ணியில் போடுங்க. கொதிக்க வைங்க. ஒரு அரை மணி நேரம் மிதமான தீயில் கொதித்தா போதுமானது. இறக்கிட்டு தண்ணி ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துங்க. துளி கூட அதில் வாடை வராது. நீங்கள் வைத்தியத்துக்கு அருமையாக பயன்படுத்தலாம். வாதத்துக்கு பயன்படுத்துகிறவங்க செவ்வு இளநீர் தண்ணியில் இதை நைஸாக அரைச்சி அதில் போட்டு கந்தகம் கால் கிலோ அப்படின்னா பதினோரு இளநீர் தண்ணி, செவ்வு இளநீர் தண்ணி. செவ்வு இளநீர் கிடைக்கல குருஜி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. மஞ்சள் இளநீர் தண்ணியும் ஊற்றி பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் ஊற்றி கொதிக்க வைங்க. சிறு தீயில் தொழவி தொழவி விடுங்க, நல்லா அடி பிடிக்காமல். லாஸ்ட்டில் குழ குழன்னு தேன் மாதிரி வரும். அப்போ இறக்கி வச்சுருங்க. மணல் மேலே வச்சு இந்த பாத்திரத்தை லைட்டாக சூடு பண்ணுங்கள். ஈரெல்லாம் போய் கல் மாதிரி வந்துடும். எடுத்து உடச்சி போட்டுங்க. இது வைத்தியத்துக்கு அருமையாக வேலையை செய்யும், வாதத்துக்கும் வேலை செய்யும், வாடை துளியும் வராது. இது ஒரு வகையான கட்டு. இதை நீங்கள் வைத்தியர்களும் வாதிகளும் பயன்படுத்த முடியும். இதை முறையாக செஞ்சு பயன்படுத்துங்க. இது வந்து நமக்கு பர்ப்பம் பண்ணுறதுக்கு இது வந்து சிவப்பு கலரில் இருக்குது இல்லையா, இந்த கந்தகம் வெள்ளையாகிறதுக்கு வெள்ளை காட்டாமணி பால் காலையில் போய் ஒரு அஞ்சரை மணிக்கு வெள்ளை காட்டாமணி உடச்சிங்கன்னா அதில் லேசாக பால் மாதிரி கசியும். அதை கொண்டு வந்து இந்த கந்தகத்துக்கு ஊற்றி அரைச்சி மத்தியான வேளையில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நல்லா வெயில் இருக்கும்போது விட்டு அரைங்க. கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் கந்தகம் பியூர் ஒயிட்டாக வெள்ளையாக பர்ப்பம் உங்களுக்கு வந்துடும். இப்படி நீங்கள் பர்ப்பமும் அதை செஞ்சுக்கலாம். வெள்ளை காட்டாமணின்னா ரோஸ் கலரில் அந்த முனையில் அந்த தழையில் கலர் வராது. அது வந்து தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு யாராவது வைத்தியருங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க, வெள்ளை காட்டாமணி காட்டுவாங்க. அந்த உடச்சி அந்த பாலை இந்த கந்தகத்துக்கு விட்டு ஒரு பத்து கிராம் இருபது கிராம் போட்டு நீங்கள் ஒரு இருபது மில்லி பால் இருந்தாலே போதுமானது. விட்டு விட்டு பேஸ்ட்டு மாதிரி நைஸாக அரைங்க, வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைங்க. அரைக்கும் போதே இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே வெயில் பட பட வெயிலில் வச்சு அரைங்க. அரைக்க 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 பியூர் ஒயிட்டாக வெள்ளை வெள்ளையர்னு தும்ப மலராட்டம் வந்துடும். அருமையான பர்ப்பம். இதை நீங்கள் பயன்படுத்திங்க. எதை செஞ்சாலும் வைத்தியம் தெரிஞ்சவங்க தான் செய்யணும். வைத்தியம் தெரியாமல் நீங்கள் செய்யாதீங்க. தெரியலன்னா யாராவது வைத்தியம் தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் செய்யுங்க. இது வந்து நான் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதில் வந்து எந்த தவறும் இல்லை. தைரியமாக நீங்கள் செஞ்சு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.